என்ன யோசிக்கிற?
நான் எவ்வளவு பெரிய கவிஞன். இந்த தமிழ் புத்தாண்டுக்கு கவிதை எழுதி மக்களை எல்லாரையும் கவரணும்னு நினைச்சா ஒரு கவிதை கூட என்னோட மரமண்டைக்குள்ள வரல.
நான் வேணா சொல்லட்டுமா?
அது உருப்படியா இருக்குமா?
சொல்றேன், பிடிச்சிருந்தா எழுதிக்க.
சொல்லி தொலையும்.
மூத்தவளே முத்தமிழே, முக்கனியின் முழுச்சுவையே, ஈராறாய் உயிரெடுத்து மூவாறில் உடற்புகுந்து உயிர்மெய்யாய் உதித்தவளே, இந்த உலகிற்கே உரைத்தவளே, அகர முதலாகி ஆதி மொழியானாய், அகில மொழிக்கெல்லாம் அன்னை நீயானாய். தொல்காப்பியன் தொட்டு துவங்கி திசையெங்கும் திருக்குறள் தூவி நாலடியில் நல்வழிப்படுத்தி அறம் செய்ய ஆத்திச்சூடி, கம்பன் தொட்ட கன்னி தமிழ் கணினி வரை கலை வளர்க்கும், கண்ணதாசன் கவிதை தர காவியருக்கும் காதல் பிறக்கும். பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்கு. இதை நான் எழுதிக்கிறேன். உங்களுக்கு எந்த வரி பிடிச்சிருக்கோ அதை வந்து கமெண்ட்ல பண்ணுங்க.
அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.